ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
அண்மைச் செய்தி, குடியரசுத் தலைவருக்கு காலக்கெடு விதிப்பது தொடர்பாக மத்திய அரசு பதில் மனு தாக்கல் செய்திருக்கிறது. மசோதா விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் மத்திய அரசு பதில் மனு தாக்கல் செய்திருக்கிறது. இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் வழங்கிட கேட்கலாம். வெங்கடேசன், வணக்கம். இந்த செய்தி தொடர்பான முழு தகவல்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க குடியரசுத் தலைவர் ஆளுநருக்கு காலக்கெடு விதித்தது தொடர்பாக குடியரசுத் தலைவர் எழுப்பிய கேள்விகளை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி தலைமையிலான அரசியல் சாசன அமர்வு வரும் பத்தொன்பதாம் தேதி தொடங்கி விசாரிக்க உள்ளது. இதனிடையே இந்த விவகாரத்தில் எழுத்துப்பூர்வமான வாதங்களை தாக்கல் செய்ய அனைத்து தரப்பு வாத அனைத்து தரப்பினருக்கும் உத்தரவிட்டு ஏற்கனவே கடந்த அண்மையில் ஒரு சனிக்கிழமை வரை கால அவகாசம் என்பது வழங்கியது. இந்த குடியரசுத் தலைவரின் ஆலோசனை கேள்விகளை ஆதரிக்கும் வாதங்களை ஆகஸ்ட் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஆறு தேதிகளிலும், எதிர்ப்போரின் வாதங்களை ஆகஸ்ட் இருபத்தி எட்டு, செப்டம்பர் இரண்டு, மூன்று, ஒன்பது ஆகிய நாட்களிலும் வாதங்களாக முன்வைக்க என்பது ஏற்கனவே உச்சநீதிமன்றம் அந்த தேதிகளை நிர்ணயித்துள்ள நிலையில் மத்திய அரசின் சார்பில் தாக்கல் செய்துள்ள எழுத்துப்பூர்வமான பதில் மனுவில் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க ஆளுநர்களுக்கும் குடியரசுத் தலைவருக்கும் காலக்கெடு விதிப்பது அதிகார சமன்பாட்டை சீர்குலைத்து அரசமைப்பு சாசன குழப்பத்திற்கு இட்டுச் செல்லும் என்றும், மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கும் விவகாரத்தை அரசியல் ரீதியாகவும் அரசமைப்பு சாசன முறையிலும் தீர்க்க வேண்டுமே தவிர நீதிமன்ற தலையீட்டை கொண்டு தீர்க்கக்கூடாது என்றும் அதில் தெரிவித்துள்ளது.
விவரங்களுக்கு நன்றி வெங்கடேஷ்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.